Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
அதாவது ஒரு ட்ராவல் பண்ண போகிறோம்.
இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா,
ஈரோட்டுக்கு பழைய பாளையத்துக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். என்னங்கிறத நான் வீடியோவில் சொல்கிறோம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அதாவது பார்த்தீங்கன்னா ஈரோடு பழைய பாளையத்தில் வந்து நமக்கு வந்து AWARD FUNCTION ஒன்று இருக்குது. உங்களுக்கு எதுக்கு அவார்டு தராங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா எங்களுக்கும் தெரியாது, கொடுக்குறாங்க வாங்கிக்கிறோம். எங்களுக்கெல்லாம் எதுக்குங்க அவார்டு, ஐயோ அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் ஒன்றும் ரொம்ப நேர்மையானவங்களாம் இல்லை. அவார்டு கொடுக்குறாங்க, சரி ஓகே வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வாங்கிக்கிறோம். என்ன அவார்டுன்னு பார்த்தீங்கன்னா கோல்டன் குளோரிங்கிற ஒரு அவார்டு ஈரோடு பழைய பாளையத்தில் தான். கரெக்டாக? ஆமாம்.
ஈரோடு பழைய பாளையத்தில் தான் நடக்குது. ஸோ அங்கே தான் போக போகிறோம்.
இங்கேருந்து ஒரு மணி நேரம் ட்ராவலும், ஒரு மணி நேரம் ட்ராவல் மிஞ்சி போனால். ஸோ அந்த
ஒரு மணி நேரம் ட்ராவல். அது மட்டும் இல்லாமல் நம்ம நேற்றே வீட்டில் இருந்து லக்கேஜ் எல்லாம் எட்டு வந்து இங்கே மாமியார் வீட்டில் வந்துட்டோம். இங்கேருந்து தான் இன்னைக்கு கிளம்புறோம்.
இங்கேருந்து கிளம்புறோம். அதுவும் இல்லாமல் அங்கே போய் நம்ம ரூம் எடுத்து ஸ்டே பண்ணி கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் போகணும்.
குளிச்சுட்டு அப்புறம் கிளம்பி அப்புறம் தான் ஃபங்க்ஷன் போகிற மாதிரி இருக்கும். ஸோ
இன்னும் ரூம் எதுவுமே பார்க்கவே இல்லை. அங்கே போனால் தான் ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்து தங்குறோம். சரி வாங்க, போகிற வழியில் நம்ம வண்டியை வந்து ஆயில் மாற்றணும்.
இப்போ ஆனால் ஊனா இது ஒன்று பண்ணிடுறோம். எங்கேயாவது போகும்போது இந்த மாதிரி திசை சுழி மாதிரி ஆயில் காத்தடிக்கிறது என்ன பண்ணுறான்.
எஸ்,
அவங்க வேறு மேலே நிற்கிறாங்க, எங்களை வழி அனுப்புறாங்க. பாய் சொல்லிடு உங்க அம்மாக்கு. பாய் பாய் காமிக்கிறாங்க நமக்கு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் போயிட்டு ஆயில் மாத்தணும். இப்ப ஆயில் மாத்த ஆள் இருப்பாங்களான்னு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் போய் பார்ப்போம், இல்லைன்னா அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். பல்லு வேற தேய்ச்சிட்டு பசிக்குது காலையிலேயே.
டீ சாப்பிட்டோம்.
வீட்டுல டீ குடிச்சிட்டு வந்தோம்.
கரெக்டாக ஒரு பெருந்துறை அந்த மாதிரி போகிறோம்னா கூட மறுபடியும் ஒரு ஹோட்டல் எங்கேயாவது நிப்பாட்டுவோம். ஆனால் கரெக்டாக டைமிங் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒரு 7:30 7:45 சம்திங் நினைக்கிறேன்.
AWARD FUNCTION வந்து நமக்கு 10-11 மணிக்கு போனா போதும்.
10-11 மணிக்கு மேலே தான். ஸோ அதனால நம்ம இப்போ கிளம்புனா கரெக்டாக அங்கே போய் ரூம் எடுத்து குளிச்சுட்டு இதெல்லாம் கரெக்டாக இருக்கும், ரெஃப்ரெஷ் ஆக கரெக்டாக இருக்கும்.
எங்களுக்கு எப்பவுமே AWARD FUNCTION evening போய் பழகிட்டு இன்னைக்கு காலையிலேயே ஃபர்ஸ்ட் டைம் போறோம். ஏன்னா எப்பவுமே எல்லா அவார்ட் 7th award.
இதோட எத்தனை அவார்டு? 7th.
ஏழாவது AWARD FUNCTION. இப்போ வரைக்குமே நாங்க எல்லா அவார்ட் ஃபங்க்ஷனும் சாயந்தரம் தான் போயிருக்கோம். சாயந்தரம் தான் நடத்துவாங்க. இவங்க ஏதோ புதுசா காலையில நடத்துறாங்க. ஸோ அதனால நமக்கும் வந்து டைம் கொஞ்சம் சேவ் ஆகும். சாயந்தரம் இருட்டுக்குள்ளேயே நம்ம கிளம்பிடலாம் ஊருக்கு.
அதே மாதிரி ஈரோடு மக்கள், ப்ரோ ஈரோடு வந்தீங்க ஒரு வார்த்தை கூட சொல்லலையா அப்படின்னு சொல்லி யாரும் கேட்காதீங்க. நான் வந்து ஆல்ரெடி இன்ஸ்டால வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன். டேட்டு, டைம், பிளேஸ் எல்லாமே சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஸோ வந்து சில பேருக்கு வந்து இன்ஸ்டால இல்லாதவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. பட் இன்ஸ்டால இருக்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் நாங்கள் வரோம்னு. ஸோ அங்கே வந்து மீட் பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் பரவாயில்ல, வந்து மறுபடியும் இன்ஸ்டால ஒரு ஸ்டோரி போடுறேன். இன்னைக்கு யாராவது பார்த்தாங்க அப்படின்னா நம்ம வந்து கன்ஃபார்ம் மீட் பண்ணலாம்.
ஃபர்ஸ்ட் போய்
ஆஹா,
ஆயில் மாத்திட்டு
ஆயில் மாற்றி ஏர் அடிச்சுட்டு பெட்ரோல் அடிச்சுட்டு அப்படியே வண்டியை டுன் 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 டுன்.
ஆயில் மாத்திட்டான் போல. இப்போ வந்து பெட்ரோல் அடிக்க போறாரு சார். நாங்கள் வந்து அப்படியே கிளம்பி ஊருக்கு இந்த சைடு தான் போகிறோம், ஈரோடு. ஸோ அதனால் அம்மா வீட்டுக்கு வந்துட்டு போகலான்னு வந்தோம். அம்மாலாம் ஒர்க் போயிட்டாங்க. அம்மா அப்பா எல்லாருமே கிளம்பிட்டாங்க. அம்மா மட்டும்தான் இருக்காங்க.
நேரம் மண்ணில் பூந்து என்ன மண்ணு வச்சிருக்காங்க, என்னடா இது? சை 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 சை. சூரா
புஜ்ஜிக்கிளி பாய்டி. சாப்பிடவே இல்லை பாரு சோறை.
உட்காரு உட்காரு, ஏய் உட்கார்றா, உட்காரு உட்காருன்னு உட்காரு உட்காரு.
போலாமா? பாய் உமா.
காலையில் கிளம்புனதுலேருந்தே சாரு பசிக்குது பசிக்குதுன்னு சொன்னதுனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருந்துறை வந்து ஒரு டிஃபன் கடையை பார்த்து பிடிச்சோம். அந்த கடையில் பார்த்தீங்கன்னா இட்லி, குடல் குழம்பு, அப்புறம் மட்டன் குழம்பு இந்த மாதிரிலாம் காலையிலேயே நான்வெஜ்லாம் செஞ்சுருந்தாங்க. ஸோ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு 4 இட்லி 4 இட்லி வாங்கி போட்டு சாப்பிட்டோம். டேஸ்ட் வைஸ் பரவாயில்ல.
எப்படி இருக்கான் பாருங்க, வெயில சுத்தி சுத்தி ரூமே கிடைக்காம.
ஆக்சுவலாக ஒரு பக்கம் ரூம் போனோம். அங்கே போய் கேட்டதுக்கு ஒரு என்னது 2200 ரூபா கிட்ட சொன்னாங்க. சரின்னு எல்லாம் பேசி இருந்து தொலைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் கடைசியாக வந்து இல்லை பிரதர், நாளைக்கு காலைல 6 மணிக்கு செக்இன்க்கு ஆன்லைனில் புக் பண்ணியிருக்காங்க, ஸோ நீங்கள் 6 மணிக்கே கிளம்பிடணும் அப்படின்னாங்க. நான் 24 மணி நேரத்துக்கு காசு கொடுத்துட்டு நான் ஏன்டா 6 மணிக்கே கிளம்பணும்னு சொல்லிட்டு வேணாம்னு சொல்லிட்டு வேறு பக்கம் தேடி பார்த்தோம். எங்கேயுமே கிடைக்கல.
கிடைக்கல.
பக்கத்தில் திடீர்னு பார்த்தா அந்த ஃபங்க்ஷன் நடக்கும்
அவார்ட் ஃபங்க்ஷன் ஆப்போசிட்லயே வந்து ஒரு ரூம் இருக்கு.
ரூம் இருக்காமா. இங்கே வந்து பார்த்தா எல்லா ரூம்லேயும் ஆள் இருக்காங்க. அவார்ட் ஃபங்க்ஷனும் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ
ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு அவார்ட் ஃபங்க்ஷன்.
தண்ணி இருக்கா?
யாரோ திட்டுறாங்க.
நான் தான்.
நீ தலைய பாருங்க.
பாப்பா ரூம் கிடைக்குதான்னு.
ஆக்சுவலாக பாத்ரூம் மாதிரி இருக்குல்ல, அது பாத்ரூம் இல்லை, இதுதான் கதவு. இந்த கதவு, இந்த ரூமு, இதுக்கு 1500 ரூவா. ஆக்சுவலாக பாத்ரூமு ஒரு தண்ணி இது இல்லை, ஒரு இல்லை. கட்டில் பாருங்க, நல்லா கண்ணாடி கட்டில். இதுக்கு 1500 ரூவா.
கிளம்ப வேண்டியதான், வழி இல்லை.
டக்குன்னு போய் டக்குன்னு குளிச்சுட்டு வரலாம். எப்படி பா விழுந்து செத்துடலாம் போல். நல்லா பண்ணுறீங்களா டே? மனசாட்சி எல்லாம் கேட்குறாப்புல. நான் சொல்கிறேன், நான் உண்மையாவானா அப்படிங்கிற 1500 தான் தம்பிங்கிறேன். நான் ஒரு பக்கெட் இல்லை, ஒரு செவுத்துல ஒரு கண்ணாடி இல்லை. ஃபேன் பேசுறதுக்காக ஆஃப் பண்ணேன். போய் காசு கொடுக்கும்போது பேசிக்கிறேன். இதுக்கு எவ்வளோ 1500 தருவானான்ட்டு. ஃபைனலாக ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு கிளம்புறது தான். தலைவாரிட்டு கிளம்பணும். ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி இருக்கு. Excuse me. Okay, நல்லா இருக்குல்ல? பின்னாடி போங்க சாமி. ஓகே, நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்கு. இதை போல எங்கே போல? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஓகே,
ஃபைனலாக வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். கஷ்டப்பட்டு டக்கு டக்குன்னு குளிச்சு குளிச்சு கிளம்பியிருக்கோம்.
கரெக்டாக ஒரு நாள் லேட் ஆயிடுச்சு. டக்கு டக்குன்னு கிளம்பி.
ஓகேன்னு நினைக்கிறேன். டக்கு டக்குன்னு மேக்கப் பண்ண ஒரு கண்ணாடியே இல்லை, எதுவுமே இல்லை. கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு கிளம்பவே. போதும், நான் எப்படி இருந்தாலும் அழகுதான். என் கொஞ்சம் நீ தான் ஐயோ நம்மளை தாண்டி சொன்னேன். ஓகேவா? கிளம்பலாமா? ம்.
ரூம் லாக் ஆகாதனால நாங்கள் ரூம் ஓப்பன்லேயே விட்டு போக வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ ஒரு கிளாரிஃபிக்காக எல்லாத்தையும் ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டேன். வரும்போது இதே மாதிரி இருக்கான்னு பார்க்கறதுக்காக, வேறு யாரும் திருடிட்டு போவாங்க அப்படிங்கிறதுக்காக இல்லை, ஏதாவது மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சுக்கிட்ட ஒரு கிளிப்பிங், அவ்வளோதான். முன்னாடி இங்கே ஒரு ஜீவன் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு, ஒரு சவுண்டு கூட விடாம.
சார், நீங்க ஏதாவது பேச ஆசைப்படுறீங்களா சார்? ப்ளீஸ்.
Yes, okay. So இல்ல இல்ல, அப்படியே எப்படி கப் நாங்க ஒருத்தர் வந்தாலே அப்படியே அனுப்ப மாட்டோம். நீங்க 1.25 வருஷம் ஆச்சு இல்லையா? ஸோ நீங்க வந்து எந்த ஒரு கேட்டகரியில பயங்கர ஃபேமஸ்? ரீல்ஸா இல்ல ஏதாவது இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்றது, என்ன மாதிரி கேட்டகரிஸ்? ரீல்ஸ் தான் ஃபுல்லா. ஸோ டான்ஸ் ஆடுறீங்களா ரெண்டு பேரும் எங்களுக்காக?
இல்ல டான்ஸ் வேணாம், நமக்கு ஏதாச்சும் ஒரு ரொமான்டிக் சாங் வச்சுட்டு இவங்க அப்படியே கப்புள்ஸ் ஒரு
எஸ், ரொமான்ஸ். நீங்க ஜஸ்ட் அவங்கள பார்த்து ரொமான்ஸ் பண்ணாலே எங்களுக்கு போதும்.
ரொமான்ஸ்.
எஸ், பாருங்க பின்னாடி எல்இடி வால் ஹாட்டா பறக்குது.
எல்இடி வாலெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக போட்டிருக்காங்க.
எஸ்
நிஜமா சொல்றேங்க, இவங்க இந்த மாதிரி கப்பல் வந்து ரொம்ப வந்து என்ன சரிங்களா? ஏன்னா ஹஸ்பண்டோட ஒய்ஃப் எப்படி இருக்கணுமோ அதோட கப்புள்ஸ் வந்து கண்டிப்பா நீங்க யார் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் சரி, இல்ல மேரேஜ் பண்ணியிருக்க எல்லா இதுன்னு சொல்ற இவங்கள மாதிரி இருங்க. கண்டிப்பா லைஃப்ல எங்க போனாலும் சரி வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
yes, music please. கைத்தட்டல் கொடுத்தலாம். Thank you, thank you so much. So இதே மாதிரி லைஃப் லாங் ஈச் அதர் ரெண்டு பேருமே சப்போர்ட்டிவா இருங்க. Thank you, thank you so much.
அதாவது நம்ம அவார்டு வாங்கினதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்துட்டோம். சின்னதாக மழை வந்ததுனால என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவார்ட் ஃபங்க்ஷன்லேருந்து கிளம்பி வர வர தானே மழை வந்துச்சு. ஆமாம், வர வர மழை வந்துச்சு. நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து என்ன பண்ணோம்னா பெருமாநல்லூர் போயிட்டோம். சாரு வீட்டில் இருந்துட்டு அவங்ககிட்டயும் இந்த அவார்டு காட்டிட்டு கொஞ்ச நேரம் அங்கே வந்து பேசிட்டு திரும்ப அங்கேருந்து கிளம்பும்போது இன்னும் பயங்கரமாக மழை வந்துச்சு. அப்புறம் பக்கத்துலேயே ஒரு கவரை வாங்கி போட்டு அவார்டு, ஏன்னா இது வந்து நமக்கு அவார்டு என்னென்ன அவார்டு கொடுத்தாங்கன்னு வந்து நான் காட்டுறேன். கோல்டன் க்ளோரி, என்ன மிஸ்டர் அஸ்வின் சாரு கப்புள்ஸ் கிரியேட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அப்படின்னு சொல்லி நம்மளோட போட்டோ இதெல்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க.
நம்ம கிரியேட்டர் தான் நினைக்கிறேன்.
அப்புறம் வந்து ஒரு மெடல் இருந்துச்சு.
ஆமாம், கிரியேட்டர், கப்புள்ஸ் கிரியேட்டர்னு கொடுத்துருந்தாங்க. தென் அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா ஒரு மெடல் ஒன்று கொடுத்தாங்க. Where is my medal? நான் medal golden glory, thanks to award. இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் நடக்கும்போது நமக்கு ஒரு எப்படி சொல்கிறது நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு எல்லாரையும் மீட் பண்ணது, நிறைய பேர் நம்மகிட்ட பேசினது, நம்ம நிறைய பேர்கிட்ட போய் பேசினது, நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுத்தது, அவார்டு கொடுக்கும்போது கூட நம்மளை பற்றி 2-3 வார்த்தை வந்து ரொம்ப பெருமையாக பேசினாங்க.
ஆமா, அதை வந்து நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணல.
ஆமாம், எக்ஸ்பெக்ட் பண்ணல. அப்புறம் அவர் ஸ்டேஜில் பேசினது இல்லாமல் கீழே வந்து நிறையவும் பேசினாரு. ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாருக்குமே ரொம்ப thanks.
எல்லாமே நிறைய பேர்த்த மீட் பண்ணோம்.
ராஜு மாமா, வசந்த் அண்ணா,
ஆமா, அதெல்லாம் அன்எக்ஸ்பெக்டட், சொல்லாம கொள்ளாம வந்திருக்காங்க அவங்கெல்லாம்.
அவங்களும் தெரியல வரவே மாட்டாங்கன்னு நினைச்சோம். வரமாட்டாங்க போல, ஏன்னா எதுவுமே வீடியோஸ் எதுவுமே அப்லோட் பண்ணல, வரேன்னு சொல்லல.
வரல.
சோ அதனால வரமாட்டாங்க அப்படின்னா இது நம்மளே நினைச்சிட்டு இருந்தோம். நிறைய பேர் நீங்க வரமாட்டீங்கன்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம்.
ஆமா, எல்லாரும் எங்களை கேட்டாங்க, நீங்க வர மாட்டீங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எல்லா நிறைய அவார்ட் ஃபங்க்ஷன்லாம் போடல, ஏதாவது லிமிட்டடு, அப்புறம் போகணும்னு தோன்றது மட்டும்தான் போக போறோம். நம்ம போன அவார்ட்லேயே சொல்லியிருப்போம், ஏதாவது போகணும்னு தோன்றது மட்டும் தான் போட போறோம், நிறைய இதுக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு. ஸோ இன்வைட் பண்ண எல்லாருக்குமே ரொம்பவே thanks. தென் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கேருந்து திரும்பவும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம வீட்டுக்கு வந்துட்டு அம்மா கிட்டேயும் அவார்டு இதெல்லாம் காட்டிட்டோம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
அங்க வந்து எந்த ஒரு குறையுமே இல்லை, எல்லாமே சூப்பரா பண்ணியிருந்தாங்க அவார்ட் ஃபங்க்ஷன்ல.
கொஞ்சம் ஜாலியாக இருந்தோம். என்னன்னா நம்ம போனோடனே சீக்கிரமாவே அவார்டு கொடுத்துட்டாங்க. போன ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே அவார்டு.
போன ஒண்ணு 3வது அவார்டு நம்ம.
ஸோ அதனால வந்து நமக்கு 5 நிமிஷத்துலேயே கொடுத்துட்டாங்க. அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணோம், அவார்டை வாங்கிட்டு மறுபடியும் போய் ரூம்ல வச்சுட்டு
நாங்க எப்பவுமே அவார்ட் வாங்கினா கிளம்பிடுவோம், அவார்ட் வாங்கினா டக்குன்னு கிளம்பிடுவோம். சோ இந்த டைம் வந்து கொஞ்ச நேரம் உட்காரலாம், மாமா எல்லாரும் வந்திருந்தாங்கட்டி கொஞ்ச நேரம் உட்காரலாம்,
சரி கொஞ்ச நேரம் உட்காந்து நாங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். எப்போவுமே நாங்கள் 2 பேருமே சுற்றிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஸோ இப்போ நிறைய கிரியேட்டர்ஸ் இருக்கும்போது ஸோ அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவார்டை கொண்டு போய் ரூம்ல வச்சுட்டு மறுபடியும் வந்து அங்கேயே ஜாலியாக சுற்றிட்டு மதிய சாப்பாடு அங்கேயே பிரியாணி போட்டாங்க.
அங்கேயே சுத்திட்டு இருந்தோம்.
ஸோ அதை சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் எல்லாருக்கிட்டையும் பேசணும், நல்லா இருந்துச்சு.
எல்லாரும் பேசிட்டு அப்புறம் ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு அப்புறம் நம்ம பார்க்காத கிரியேட்டர்ஸ் எல்லாருமே அங்க வந்துருந்தாங்க. நம்ம இன்னும் மீட் பண்ணிக்கினதே இல்ல.
மீட் பண்ணதே இல்லாத கிரியேட்டர்ஸ் புதுசு புதுசாக நிறைய பேர் வந்திருந்தாங்க.
அந்த மாதிரி ஃபீல் ஹாப்பி தான்.
ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன்ல, என்னது உங்களுக்கு எது கூட அவார்டு தராங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க, எங்களுக்குமே அது தெரில, அதனால கூப்பிட்றாங்க, இருந்தாலும் போய் வாங்கிப்பேன்னு சொல்லுவாங்கல்ல.
இதே அஸ்வின் தான் போன டைம் ஒண்ணு பேசினா, நீங்க சாதிக்காத ஏதோ நாங்க சாதிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன், அதனால எங்களுக்கு அவார்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
இப்பெல்லாம் அப்படிலாம் யாரையும் எது தெரிஞ்சு பேசுறது இல்லை. எல்லாருக்கும் அப்படி சொல்றது, எல்லாருக்கிட்டையுமே நீட்டாக போய்க்கிறது, அமைதியாக போய்க்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு வயசு வரும்போது உங்களுக்கு வரும்.
ஏன்னா நாங்க ஏதோ இல்ல ஏதோ ஒரு அகைன்ஸ்டா இருக்க மாதிரி இருக்கு எங்களுக்கு.
சில டைம்ல தனிமையா ஃபீல் பண்ணிருக்கீங்களா? ஆக்சுவலா எப்படின்னா, நீங்க மட்டும் ஒரு இடத்துல இருப்பீங்க, மிச்சம் எல்லாருமே கூட்டமா இருப்பாங்க, நீங்க மட்டும் தனியா இருப்பீங்க, அந்த இடத்துக்கு நீங்க மட்டும் போகாம இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணிருக்கீங்களா? நான் வந்து ஃபீல் பண்ணிருக்கேன், எல்லாருமே நம்மள ஏதோ ஒதுக்குறாங்க போல, சரி ஓகே எல்லாரும் நம்ம மேல ஏதோ சங்கடம் அப்படிலாம் இருக்காது, ஆனா இருந்தாலும் நம்மளே நினைச்சுப்போம். அந்த மாதிரிலாம் ஸ்ட்ரெஸ் ஆகி டிப்ரெஷன் ஆகி என்ன நம்மளை மட்டும் ஒதுக்குறாங்க, ஒன்னும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கும், இல்ல சொந்தக்காரங்களா இருக்கும், இல்ல இந்த மாதிரி யாரா வேணா இருக்கட்டும், நம்மளை மட்டும் ஏன் எல்லாரும் ஒதுக்குறாங்க அப்படின்ற ஃபீலுக்கு தள்ளப்படுவோம்ல.
அப்படித்தான் சில டைம்லாம் டிப்ரெஷன் ஆயிருவான் அப்படின்னு பார்த்தா.
அந்த மாதிரி தள்ளப்பட்டவனே தான் முடிவு பண்ணிக்கிட்டேன், அவங்களே நமக்கு வெறுப்பு காட்டினாலும் நம்ம சிரிச்சிட்டு போறதுதான் நமக்கு நல்லது.
அதை விட நமக்கு மட்டும் தான் அந்த மாதிரி பிரச்சனை நினைச்சா நிறைய பேத்துக்கு எல்லாருமே சொல்றாங்க அப்படிதான்டா இருக்கு, எல்லாரும் என்னை தள்ளுற மாதிரி இருக்கு, எல்லாரும் நான் ஒதுக்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டாங்க.
உங்களுக்கு அப்படி இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆமா, எல்லாரும் என்ன ஒதுக்குற மாதிரி இருக்காங்க, அவங்களாம் ஜாலியா இருக்காங்க, அவங்களாம் ஜாலியா இருக்காங்க, எங்களை மட்டும் ஒதுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நானுமே ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுலே அது பெரிய மோசமான டிப்ரெஷனான ஒரு ஃபீல். அதை விட்டு வெளில வரணும் அப்படின்னா நீங்க வந்து உங்களையே இழந்துடணும். உங்களையே இழந்துடணும்னா உங்ககிட்ட வந்து இந்த கோபம், பொறாமை, ஈகோ இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. எப்பவுமே பாசிட்டிவ் வைபும் ஒரு ஹாப்பினஸ் ஸ்மைலும் இருக்கணும்.
அதை விட என்னன்னா அவங்களே வந்து நமக்கு கெட்டது நினைச்சாலும் நம்ம வந்து கெட்டது நினைக்க கூடாது,
நம்ம அவங்களுக்கு நினைக்க கூடாது. உண்மையிலேயே அப்படி இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம
லைட்டா மூஞ்சி கூட சொல்லிக்க கூடாது அவங்கள்ட்ட. அப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம எல்லாரும் ஒன்னா இருப்போம். சீரியஸா
அப்படி இருந்துட்டோம் அப்படின்னா என்னன்னா, நான் சொல்றேன், அப்படி இருந்துட்டோம் நம்ம அவங்க கிட்ட எதுவுமே நினைக்கல அப்படின்னா நமக்கு வந்து எந்த ஒரு மைண்ட் செட்டும் வராது. அவங்க என்ன அப்படி பண்ணிட்டாங்க, அவங்க என்ன இப்படி பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி பேச்சு கூட நமக்குள்ள வராது.
தெரிஞ்சது தானே விடு, அவங்க அப்படிதான் அப்படின்னு நம்ம சிரிச்சுட்டே போயிட்டோம்னு வச்சுங்களேன், நமக்குள்ள எந்த ஒரு டிப்ரெஷனும் இருக்காது. நாங்கள் எங்கே போனாலும் ஜாலியாக வெளில போயிட்டு வந்துருவோம். ஸோ இந்த தடவை பார்த்த எல்லாருமே எங்ககிட்ட சொன்னது என்னன்னா, உங்களை மாதிரி வரணும்னு ஆசை. அதாவது நம்ம ஸ்டேஜில் சொன்னதை விட கீழே சொல்றதும் அதே மாதிரி தான். கீழே வந்து நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் யூடியூபர்ஸ் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கவங்க, இல்லை இப்போ கொஞ்சம் வளர்ந்து வந்தவங்க, இவங்க எல்லாருமே சொன்னதுன்னா உங்களை மாதிரி இருக்கணும்னு ரொம்ப ஆசை அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ளேயுமே சண்டை போட்டி பொறாம எங்களுக்குள்ளேயே, அதாவது எங்களுக்குள்ள நாங்கள் வேற யார்கிட்டயுமே போட்டி பொறாம போடல, எங்களுக்குள்ளேயே ஒரு சண்டை போட்டி பொறாம இப்படி இருக்கும். ஏன்னா
ஸ்டேஜ்லயே சொன்னாங்க, இவங்க லவ் மாதிரி நான் வேற எந்த லவ்வும் பார்த்தது இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கண்டிப்பா அச்சீவ் பண்ணணும். ஆக்சுவலா ஸ்டார்டிங் அவங்க ஸ்டேஜ்ல சொன்ன விஷயம் என்னன்னா, நீங்க லவ் பண்ணி அச்சீவ் பண்றதுக்கு இவங்க லவ் மாதிரி நீங்க பண்ணீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் லைஃப்ல அச்சீவ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்களுக்கு அந்த அச்சீவ்மெண்ட் என்னன்னா, இப்ப இடம் வாங்கியிருக்கிறதா பெரிய அச்சீவ்மெண்ட்டா இருந்துச்சு. மற்றபடி ஹாப்பியா சந்தோஷமா இருக்கும்ல.
கல்யாணம் பண்ணதே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான்.
எங்க அச்சீவ்மெண்ட்னா அந்த மாதிரி தான். கல்யாணம் பண்ணோம், அப்புறம் ஃபோன் வாங்கணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், அடுத்து வீடு கட்டணும்.
அடுத்தது அந்த போன் வாங்கணும், அப்புறம் இப்ப இடம் வாங்கியிருக்கோம், அடுத்தது வீடு கட்டுறது தான் கண்டிப்பா அச்சீவ்மெண்ட்.
கன்ஃபார்ம் ஒரு மோட்டிவேஷனோட சுத்தினீங்க அப்படின்னா அச்சீவ்மெண்ட் நல்லா இருக்கும். எங்களை மாதிரி வளரணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு கன்ஃபார்ம் எஃபெக்ட் போடுங்க. ஏன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாக, இவங்க என்ன ஈஸியாக வந்துட்டாங்க யூடியூப்ல வீடியோ போட்டு அப்படின்னு உங்களுக்கு தெரியும், அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு தெரியும். சில சப்ஸ்கிரைபர் சொல்றேன், பார்க்குறவங்களுக்கு அப்படி தெரியும். பட் அவங்களுக்கு அவங்க எத்தனை வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இந்த மீடியா ஃபீல்ட்ல அப்படின்லாம் தெரியாது. வந்துட்டாங்க, உங்க போன்ல நாங்க வந்துட்டோம், எங்க வீடியோ தெரியுது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு தெரியும். பட் அதுக்கு முன்னாடி அவங்க எவ்வளவு அடிபட்டிருப்பாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, எத்தனை வருஷம் இருந்திருப்பாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அப்படி தெரியணும் அப்படின்னா நீங்களும் கன்ஃபார்ம் யூடியூப்ல வீடியோஸ் போடுங்க, கன்ஃபார்ம் தெரியும்.
சில பேரு
எடுத்தோடனே வராதுன்னு.
ஆனா இன்னுமே வந்து சில பேரோட திறமைக்கு இன்னும் அங்கீகாரம் கிடைக்காம நிறைய பேர் இருக்காங்க பின்னாடி.
ஆமா,
சோ அவங்க எல்லாம் முன்னாடி கண்டிப்பா வருவாங்க, கண்டிப்பா வரணும்.
எல்லாருக்குமே ஒரு டைம் கிடைக்கும். எங்களுக்கு கிடைச்ச மாதிரி இப்போ எங்களுக்கு அடுத்து வர ஜென்ரேஷனுக்கும் ஒரு டைம் கிடைக்கும். அந்த டைம்ல வந்து அவங்க அப்ப ரீச்சா இருப்பாங்க. அதுக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸா இருக்க நீங்க மட்டும்தான், நீங்க நினைச்சா மட்டும்தான் முடியும், உங்களால மட்டும்தான் முடியும்.
எத்தனை பேரை வந்து நீங்க அடிக்ட் பண்றீங்க அப்படின்னு தான் நம்மளோட சொல்றது, எப்படி நம்மளோட பேச்சு அதை வச்சு அடிக்ட் பண்றதுதான் இது எல்லாமே. சோ நீங்களும் வந்து எல்லாத்துட்டையுமே நல்லபடியா பேசி நல்லபடியா நடந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் பின்னாடி நிறைய பேர் இருப்பாங்க.
So thanks to Golden Glory. எங்களுக்கு வந்து ட்ராவல் கொஞ்சம் மோசமாக இருந்தாலும், ரூம் கொஞ்சம் மோசமாக இருந்தாலும், பட் அந்த டே வந்து எங்களுக்கு ஸ்பெஷலாக தான் முடிஞ்சிச்சு.
மோசமா இருந்தாலும்.
அண்ட் அவார்ட் கூட கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு.
ஸோ அதே மாதிரி டிராவலும் பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரம்லாம் இல்ல, எங்க வீட்டுல இருந்து 60 கிலோமீட்டர் தான்.
ஸோ சீக்கிரம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ட்ராவல் தான் டக்குன்னு போயிட்டு வந்துட்டோம்.
3/4 மணி நேரத்துல அங்க போயிட்டோம், திருப்பி வரும்போது 3/4 மணி நேரத்துல வந்துட்டோம். ஆனா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு அங்க போய் ரூம் தேட. சத்தியமா சொல்றேன், ரூம் எல்லாம் 2 மணி நேரம் ரூம் தேடணும், ரூமே கிடைக்கல.
கடைசியில் வாசப்படியிலே இருந்த மாதிரி அதுக்கு வாசப்படியிலே கிடச்சிருச்சு. அதுக்கு காரணம் வந்து சைக்கிள் பைக் அவர் தான், அவரோட.
சைக்கிள் கில்லர் அவரு வந்து எங்களுக்கு இந்த டைம் நல்லாவே ஹெல்ப் பண்ணாரு.
So thank you bro. So நேரில் சொல்ல முடியலனாலும் நான் இந்த இதில் சொல்லிக்கிறேன். ஸோ ரொம்பவே thanks. And இதே மாதிரியே நாங்கள் பெரிய பெரிய அவார்ட்ஸ் வாங்கணும்னா அதுவும் உங்கள் கையில் தான் இருக்குது. நாங்கள் டெய்லி வீடியோஸ் போடுவோம்னு ஒவ்வொரு தடவையும் சொல்கிறோம், பட் போட முடியல.
அது ஏன்னு தெரியல சீரியஸா.
அதுக்கு எங்களுடைய பர்சனல் ரீசன்ஸ்லாம் நிறைய இருக்குல்ல. ஸோ எங்களுடைய ஒர்க்கும் இருக்குல்ல. ஸோ அதையும் பார்த்துக்கிட்டு நாங்கள் யூடியூபையும் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால எங்களால் பண்ண முடியல. அண்ட் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து போட ட்ரை பண்ணுறோம். கடைசியாக எப்படி சொல்றது, எங்களை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ண 1.3 மில்லியன் சம்திங் இருக்கீங்க, 35 மில்லியன் இருக்கீங்க.
1.35 மில்லியன்.
ஸோ உங்களை ஏமாற்ற மாட்டோம். கன்ஃபார்ம் ஒரு வீடியோ வாரத்தில் ஒரு 2 வீடியோவாவது போட ட்ரை பண்ணிடுவோம். ஷார்ட்ஸ் ஒரு 5 ஷார்ட்ஸாவது போட ட்ரை பண்ணிடுறோம்.
இப்ப எல்லாம் எங்களுக்கு என்னன்னு தெரியல, அந்த எப்படி சொல்றது, ஃபர்ஸ்ட்ல வீடியோனா வீடியோ மட்டும் இருப்போம். இப்போ வந்து அந்த வீடியோ வந்து நாங்களால எடுக்க முடியல, டக்கு டக்குன்னு ஒர்க் வந்துருது, அந்த எந்த கண்டினியூட்டியே விட்டுறோம் நாங்க.
அடுத்தடுத்த ஒர்க்கு.
சோ அதனால தான் நேத்தெல்லாம் எடுக்கவே இல்லை.
ஸோ நம்ம அதான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு தெரியும் நம்ம எவ்வளோ ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒவ்வொரு டைம் எந்தெந்த ஊருக்கு போயிட்டு இருக்கோம், ஒரு மாசத்துல எத்தனை ஊருக்கு போகிறோங்கிறது உங்களுக்கு தெரியும்.
சரி இன்னைக்கு பேசிக்கலாம்னு.
ஸோ அந்த மாதிரி ட்ராவல் பண்ணும்போது எங்களால் வந்து கண்டினியூஸாக வீடியோஸ் போட முடியல. முடிஞ்ச அளவுக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கேயாவது சும்மா போயிட்டு வந்தால் கூட வீடியோஸாக போட்டிருக்கோம். இல்லை வீட்டுக்குள்ளேயே ஏதாவது ப்ராங்க் ஏதாவது கண்டென்ட் எடுக்கணும் அப்படின்னாலும் அதையும் கன்ஃபார்ம் அப்லோட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனல்ல யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணா பாத்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானால வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிபிகேஷன்ல வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்கள் கையில். பாய்.
பாய்.